சிட்லபாக்கத்தில் பள்ளிகளுக்கு மத்தியில் தேங்கி நிற்கும் கழிவு நீரால் மாணவர்கள் பெரிதும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். சிட்லப்பாக்கத்தில் 3 பள்ளிகளுக்கு மத்தியில் கழிவு நீர் தேங்கி நிற்கின்றது. இது தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை கூறியும் நடவடிக்கை எடுக்காத நிலை இருந்து வருகின்றது. இதனால் மாணவர்கள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். தாம்பரம் மாநகராட்சி 43வது வார்டு காந்தி தெரு விரிவுக்கு அருகாமையில் உள்ள 37வது வார்டு வழியாக கழிவு நீர் வந்து கொண்டிருக்கின்றது. இது அங்குள்ள 3 பள்ளிக்கூடங்களுக்கு மத்தியில் சென்று வாசலில் தேங்கி நிற்கின்றது. கடந்த 3 வருடமாக இந்த பிரச்சினை நீடித்து வரும் நிலையில் இது தொடர்பாக மாமன்ற கூட்டத்தில் அந்த பகுதி மாமன்ற உறுப்பினர்கள் சிட்லப்பாக்கம் ஜெகன், சரண்யா, மதுரை வீரன் போன்றவர்கள் மாமன்ற கூட்டத்தில் முறையிட்டாலும் கூட சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதிகாரிகளும் கண்டுகொள்ளாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் மாணவர்கள் பெரிதும் அவதிப்படுகின்றனர். மாணவ மாணவிகளை சந்திக்கவே தயக்கமாக உள்ளது என்று மாமன்ற உறுப்பினர்கள் வேதனையுடன் குறிப்பிட்டுள்ளனர். சிட்லப்பாக்கம் பகுதியில் ஒரு முக்கியமான இடத்தில் தினசரி அதிக அளவு மாணவர்கள் வந்து செல்லும் இடத்தில் இவ்வாறு கழிவுநீர் தேங்கி நிற்பது அந்த பகுதி மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.